வணக்கம் பிரதோஷத்தின் மகிமை மாதம் தோறும் இருமுறை பிரதோஷம் வருகிறது வளர்புரை மற்றும் தேய்புரை திரையோதசி நாட்கள் பிரதோஷ தினங்களாகும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையான நேரமே பிரதோஷ வழிபாட்டிற்கான காலமாகும் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெறுவதற்காக திருப்பாட் கடலை கடைந்தனர் அப்போது கடலில் பல பொருட்கள் வெளிவந்தன அவற்றை திருமால் இந்திரன் முதலான தேவர்கள் ஏற்றுக்கொண்டனர் ஆனால் அதன் கூடவே கொடிய ஆலகால விஷமும் வெளிப்பட்டது இதை கண்ட தேவர்களும் முனிவர்களும் பயத்தில் நடுங்கினர் உலக உயிர்களை காப்பாற்றும் எண்ணத்தில் அந்த ஆலகால விஷத்தை உண்டார் சிவபெருமான் தன் கணவரின் உடலில் விஷம் பரவக்கூடாது என்பதற்காக பார்வதி தேவி சிவபெருமானின் கழுத்தை தன் மலர்கரங்களால் பிடிக்க ஆலகால விஷம் சிவபெருமானின் தொண்டைக்குழியிலேயே நின்று போனது இதன் காரணமாக ஈசன் நீலகண்டர் என்று பெயர் பெற்றார் இறைவன் ஆலகால விஷத்தை உண்டு ஆனந்த நடனம் ஆடிய நேரம் பிரதோஷ காலம் என்று வணங்கப்படுகிறது தோஷம் என்றால் குற்றம் என்று பொருள் பிரதோஷம் என்றால் குற்றமற்ற என்று அர்த்தம் அந்த குற்றமற்ற நேரத்தில் இறைவனை வழிபடுவது சிறப்பு ஆகவேதான் பிரதோஷ வழிபாட்டுக்கு மகத்துவம் அதிகம் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் அன்று சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் நூற்று நாற்பது பிரதோஷ வழிபாடுகளில் கலந்து கொண்ட புண்ணியம் கிடைக்கும் என்பது சிவனடியார்களின் வாக்காகும் சிவபெருமான் அபிஷேக பிரியர் அவருக்கு பிரதோஷத்தன்று கரந்த பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் சிறப்பான பலனை பெறலாம் இல்லையென்றால் இளநீர் அபிஷேகம் செய்வது நல்லது இறைவன் இயற்கையை விரும்பக்கூடியவன் எனவே இயற்கையான வில்வ இலை அர்ச்சனையும் சிவபெருமானை மகிழ்ச்சிப்படுத்தும் இது தவிர தும்பைப்பூ மாலை அணிவித்து பிரதோஷம் அன்று சிவனை வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும் பிரதோஷம் ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது அவை நித்திய பிரதோஷம் பட்ச பிரதோஷம் மாத பிரதோஷம் மகா பிரதோஷம் பிரளய பிரதோஷம் என்பதாகும் இதில் நித்திய பிரதோஷம் என்பது தினமும் சூரிய அஸ்தமனத்திற்கு மூன்று நாளிகைக்கு அதாவது எழுபத்தி இரண்டு நிமிடம் முன்பாக உள்ள காலகட்டத்தை குறிக்கும் பட்ச பிரதோஷம் என்பது வளர்புரை திரியோதசி என்று வரக்கூடியது தேய்பிரை த்ரியோதசி என்று வரும் பிரதோஷத்திற்கு மாத பிரதோஷம் என்று பெயர் சித்திரை வைகாசி ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் சனிக்கிழமையோடு வரும் பிரதோஷத்தை மகா பிரதோஷம் என்கிறார்கள் பிரளய காலத்தில் வருவது பிரளய பிரதோஷம் எனப்படும் அப்போது எல்லாமே ஈசனுக்குள் அடங்கும் எல்லா பிரதோஷங்களையும் விட சனிக்கிழமை வரும் பிரதோஷம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது அதுவும் தேய்பிரை சனிக்கிழமையில் வந்தால் அது மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது சாதாரண பிரதோஷ வேலைகளில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அதுவே சனிக்கிழமை வரும் மகா பிரதோஷத்தன்று இறைவனை வழிபட்டால் ஐந்து வருடம் ஆலய வழிபாடு செய்த பலன் கிட்டும் என்பது நம்பிக்கை இதுபோன்ற ஆன்மீக துணுக்குகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி